ஹலோ, இன்னைக்கு காலையில் பாரத் நகரில் நிறையா போட்டியெல்லாம் நடந்துச்சு. அதே மாதிரி சாயந்தரம் மேடை நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. வந்து கலந்துக்கோங்க. பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், திருக்குறள் சொல்லலாம். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. நன்றி.
ஞானே சரஸ்வதி, ஞானே லக்ஷ்மி, ஞானே பத்ரகாளி. ஞானே சரஸ்வதி, ஞானே லக்ஷ்மி, ஞானே பத்ர.
ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் திரு பன்னீர்செல்வம் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கின்றோம்.
அண்ணன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். வாங்க தலைவர்.
நமது ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கு நமது சங்கத்தின் செயலாளர் இணை செயலாளர் நிசாந்த் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள்.
தலைவர் அவர்களுக்கு தம்பி நிசாந்த் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கிறார்கள். அவருக்கு விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நமது பகுதியின் மூத்த உறுப்பினர் அண்ணன் ராமசாமி அவர்களின் புதல்வர் சதீஷ் அவர்களை நாம் மக்கள் சங்கம் மனதார பாராட்டுவதோடு அவரை மேடைக்கு அழைக்கின்றோம். பாலு அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
ஆர்கே பில்டர்ஸ் திரு குணா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்கிறார்.
இந்த விழா இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களையும் நமது ஆர்கே பில்டர்ஸ் குணசேகரன் அவர்களையும் உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சி உங்களோட ஒத்துழைப்போடு உங்களோட பங்களிப்போடு மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு நம்மளுடைய பகுதியில் 40வது வருட விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது நமது பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் உங்களுடைய ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, மற்றும் இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நலச்சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, அனைத்து பொறுப்பாளர்களே, நமது பகுதிக்கு வருடா வருடம் நன்கொடை வழங்கி இந்த ஸ்டேஜாக இருக்கட்டும் எல்லாமே பண்ணி கொடுக்குற நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் அவருக்கும் பஞ்சாயத்து சார்பாகவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒரு பூலாங்குடி கிராமத்திலே, பூலாங்குடி ஒரு கிராமம் மாதிரி இந்த பாரத் நகர் மட்டும்தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒருங்கிணைத்து, ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து வேலைப்பளு அதிகமாக இருக்க நேரத்துலையும் ஒருங்கிணைத்து, இப்போ நேற்றுலாம் கோலப்போட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக மகளிர்லாம் அதில் கலந்துக்கிட்டீங்க. அது கோலப்போட்டிகளும் உங்களுடைய ஆர்வம் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஆகிப்போச்சு நேற்று நடந்தது. அதே மாதிரி இன்னைக்கு இளைஞர்கள்லாம் பார்த்தா அவங்களுடைய கலை உணர்வை இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் மூலியமாக வெளிப்படுத்துவதற்கு அது ஒரு பெரிய ஒரு தூண்டுகோலாக இருக்குது. ஒரு வருடா வருடம் இந்த குடியரசு தினத்தை வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. இது வந்து மேலும் நான் வந்து வளர்ச்சி அடைஞ்சு நமது பகுதிக்கு நல்ல திட்டங்களும் வர்ற மாதிரி இதை செயல்பாட்டில் கொண்டு வரணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இப்போ படிப்பு வந்து முக்கியம். அதனால் நம்ம பேரண்ட்ஸ் எல்லாருமே அது பொறுப்புணர்வோடு நம்ம அருகாமையிலே வந்து இப்போ ஹையர் செகண்டரி தரம் உயர்த்துவதற்கு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. மக்களுடைய பங்களிப்போட 2,10,000 ரூபா நம்ம வந்து டிடி எடுத்து கொடுத்துருக்கோம். அது வந்து பில்டிங் வேலை நடந்துகிட்டு இருக்கு. வர்ற கல்வியாண்டிலேயே ஆங்கில வழி கல்வி இங்கே வந்து ஹையர் செகண்டரி வரைக்கும் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க அரசு வழியில் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்தா மட்டும்தான் 7.5% இடஒதுக்கீடு. அது மருத்துவ படிப்பாக இருக்கட்டும், இன்ஜினியராக இருக்கட்டும், ஐஏஎஸ், ஐபிஎஸ் எல்லா வேலை வாய்ப்பு எல்லாத்திலுமே இன்னைக்கு மாநில அரசினுடைய திட்டம் அது 7.5% இடஒதுக்கீடு. அதன் மூலியமாக நிறைய பேர் இன்னைக்கு வந்து டாக்டராக இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க. அதனால வந்து அரசு பள்ளியில் எல்லாருமே சேர்ந்து படிக்க வைங்க. அது வந்து ஃபியூச்சருக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய பகுதி வந்து சுகாதாரம், ஏன்னா மகளிர்லாம் நிறையா இருக்கிறீங்க. நம்ம வந்து சுகாதாரத்தை வந்து பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு. நம்ம எப்படி வீட்டை வந்து சுத்தம் பண்றோமோ அதே மாதிரி தெருக்களையும் ஊரையும் வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அதையெல்லாம் வந்து நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா அந்த பஞ்சாயத்து சிறப்பாக செயல்படுறதுக்கு நல்லா இருக்கும். குடிநீர் இணைப்பெல்லாம் அனைத்தும் வழங்கப்பட்டிருக்கிறது. போதிய அளவு கொஞ்சம் ரோடு வசதி மட்டும் நம்ம செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டில் இன்னும் ஒரு 2-3 மாதத்துலேயே அந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துருவோம். அதையும் நான் ஒரு இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பாதுகாப்பு கேமராலாம் அங்கங்கே ஃபிட் பண்ணியிருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் திருட்டெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னும் மகளிர் இன்னும் திருட்டு இல்லாமல் வர்றதுக்கு நம்ம எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தாதான் அது வந்து சாத்தியமாகும். இந்த ஏரியாவில் மழை நீர்லாம் இங்கே தேங்கி இருந்தாலும் இப்போ வந்து கால்வாயெல்லாம் வெட்டி இந்த இடமெல்லாமே நீட்டாக பண்ணியாச்சு. இனிமேல் வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலுமே வந்து இங்கே நிற்காத தண்ணி. அந்த அளவுக்கு இதை எல்லாமே நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம் பஞ்சாயத்து சார்பாக. மேலும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பழனாங்குடி பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வணக்கம். தொடர்ந்து இந்த விழா வந்து வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் பல வருடங்கள் இந்த விழா சிறப்பாக நடைபெற எங்களது நிறுவனத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
താമസിയായതും രാജസിയായതും സാത്വികയായതും ഞാനേ. താമസിയായതും രാജസിയായതും സാത്വികയായതും ഞാനേ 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 സരസ്വതി ഞാനേ ലക്ഷ്മി ഞാനേ ഭദ്രകാളി. മഹിഷാസുരന്റെ മദം തീർക്കുവാൻ ഞാൻ വന്നു മഹാകാളിയായി. സുരലോക തേജസ്സു സർവവും ഒന്നായ സാക്ഷാൽ മഹാദേവിയായി. പരമേശ്വരൻ തന്നു വദനം, വിഷ്ണുദേവൻ തന്നു കൈകൾ, യമധർമ്മ തേജസ്സിൽ നിന്നും വളർന്നുലഞ്ഞാടിയിരുണ്ട കൂന്തൽ. ബ്രഹ്മതേജസ്സിൽ നിന്നുണ്ടായി പാദങ്ങൾ, ചന്ദ്രനിൽ നിന്നും സ്തനങ്ങൾ. അഗ്നിത്രയത്തിന്റെ തേജസ്സിൽ നിന്നും ആലോല നയനങ്ങളുണ്ടായി. ഹിമവാൻ തനിക്കേകി സിംഹമോ വാഹനം, ശിവനേകി തന്റെ ത്രിശൂലം. അലറിക്കുതിച്ചു ഞാൻ പാഞ്ഞു, അണ്ഡകടാഹം നടുങ്ങി. അസുര സൈന്യത്തെ ഹനിച്ചു, മഹിഷാസുരനെ വധിച്ചു. ചണ്ഡമുണ്ടാസുരന്മാരെ ഒടുക്കാൻ ചാമുണ്ഡിയായി ഞാൻ മാറി.
நன்றி நன்றி நன்றி. அருமையாக பண்ணீங்கம்மா. இந்தாங்க பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
கணிதம், கணிதம் என்றால் நம் வாழ்வு. கணிதம் தான் நம் வாழ்விற்கு முன்னேற்றம் தரும். அத்தகைய கணிதத்தின் கணித மேதை திரு ராமானுஜன் அவர்கள் பிறந்த டிசம்பர் மாதம் 22ஆம் நாளையே நம் இந்திய தேசத்தின் கணித தினமாக கொண்டாடுகின்றோம். திரு ராமானுஜன் அவர்கள் அவ்வளவு எளிதாக இந்த பட்டத்தை பெறவில்லை. அவரது வாழ்வு மிகவும் கரடுமுரடான பாதையிலேயே பயணித்தது. திரு ராமானுஜன் அவர்கள் 1888 22 டிசம்பர் மாதம் ஈரோட்டில் பிறந்தார். பிறந்தது ஈரோடாக இருந்தாலும் வளர்ந்தது கும்பகோணத்தில். தன் 3 வயது வரை சராசரி பேசாத திரு ராமானுஜன் அவர்கள் காஞ்சிபுரத்தில் இருந்த திண்ணை பள்ளியில் பயின்றார். தன் பள்ளி கல்வியில் அவருக்கு பிடித்த பாடம் கணித பாடம் மட்டுமே. பின்பு கும்பகோணம் வந்து இத்தகைய காலத்திற்கு ஈடான 8ஆம் வகுப்பில் 3ஆம் பிரிவு படித்துக் கொண்டிருக்கும் போது அவரது கணித அறிவு வெளியானது. ஆம், அப்போதுதான் பூஜ்ஜியத்தினை ஒரு முழு எண்ணுக்கு பின்னால் இட்டு அதனை மதிப்பு மிகு எண்ணாக மாற்றினார். அவரது சந்தேகங்களும் கேள்விகளும் தான் நாம் இன்று கற்கும் நுண்கணிதம் அல்ஜிப்ரா ஆகும். தன் கல்லூரி கல்வியினை கும்பகோணத்தில் துவங்கிய ராமானுஜன் அவர்கள் பின்பு சென்னை பச்சையப்பன் கல்லூரிக்கு மாற்றலாகிறார்.
சென்றார். தன் கல்லூரி கல்வி படிக்க கட்டணம் கூட கட்ட இயலாத நிலையில் இருந்த ராமானுஜனின் கணித அறிவை கண்ட திரு கல்லூரி முதல்வர் திரு ஜே ஏ யாஷ் அவர்கள் அவரது கட்டணங்களை கட்டினார். பல்வேறு இன்னல்களால் தன் கல்வி கல்லூரியை கைவிட்டார் ராமானுஜன் அவர்கள். தனது 24வது வயதிலேயே 10 வயதுடைய ஜானகியை திருமணம் செய்து கொண்டார். குடும்ப வறுமையினால் வேலை தேடி வேலையும் கிடைக்கவில்லை. ஆம், அப்போதுதான் நம் இந்திய கணித கழகத்தின் செயலாளர் திரு ராமச்சந்திர ராவ் அவர்கள் மூலம் தன் குடும்ப வறுமைக்கு ஒரு சிறிய தீர்வு கண்டார். அவர் மூலமே கணித ஆய்வுகளை தொடர்ந்து கண்டுபிடித்தார். 1911இல் நம் இந்திய கணித கழகம் முதன் முதலில் கணித நூலை வெளியிட்ட போது அவரது கணித புதிர்கள் வெளியானது. பின்பு பல்வேறு சிறப்புகளை கொண்ட வெர்னூல் எண்களை பற்றிய அவரது முதல் ஆய்வு கட்டுரையும் வெளியானது. தொடர்ந்து பெருமைகளை கொண்ட ராமானுஜனை சென்னை மாநகரம் மட்டுமல்ல, இந்த இந்திய தேசமே அண்ணாந்து பார்த்தது. 1914இல் துறைமுக பணியில் சேர்ந்தார் ராமானுஜன் அவர்கள். கணிதங்களை போட்டு பார்ப்பதற்கு தாள்கள் கூட வாங்க நிலையாத இருந்த ராமானுஜனின் என்ன செய்தார்? அலுவலகத்தில் இருந்து தூக்கி எறியப்பட்ட தாள்களை எடுத்து அதிலும் முதலில் பென்சிலால் எழுதி அதன் மேல் சிவப்பு மை பேனாவால் எழுதினார். தனது குடும்ப வறுமைக்கு டியூஷன் எடுத்து வாடகைகளும் கட்டினார். அத்தகைய நேரத்தில் தனது மறதியில் அலுவலகத்திலேயே 2 தாள்களை விட்டு சென்று விட்டார் ராமானுஜன் அவர்கள். அதை கண்ட அலுவலக தலைவர் திரு கிளிட் அவர்கள் அதை பார்த்தபோது அவருக்கு புரியவில்லை. பின்புதான் தெரிந்தது அது முழுதும் கணிதங்கள் என்பது. பின்பு அவரது உதவியால் சில கணிதங்களை தொடர்ந்து ஈடுபட்டார். இங்கிலாந்தில் இருந்த கணித மேதைகளுக்கு தனது கண்டுபிடிப்புகளை ஏர்மெயில் கடிதங்களாக அனுப்பினார் ராமானுஜன் அவர்கள். ஆனால் அதை யாரும் பார்க்கவில்லை. பார்த்தாலும் மறு கடிதம் எழும்பவில்லை.
ஓ, சீக்கிரம் சீக்கிரம்
ஏனென்றால் அது இந்தியாவிலிருந்து வந்திருப்பதால். பின்பு ஹர்தீன் அவர்கள் வெளியிட்டிருந்த கணித நூலை கேம்பிரிட்ஜ் தத்துவ பல்கலைக்கழகம் வெளியிட்டிருந்தது. அதில் அவருக்கு பிடித்த பகா எண்களை பற்றி சில தகவல்கள் இருந்தது. அதனை படித்த போது அவருக்கு
போதுடா.
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு பிள்ளை.
இச்சை கொண்ட இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே.
பாடி என் கருப்பட்டி பார்த்தா கொத்து தீப்பட்டி நெஞ்சு பத்தி கிருச்சே.
ஒட்டிக்கிட்டு வர போறேன்டா.
பாஷை பேசினால் நான் என்ன சொல்கிறேன், கன்ஃபியூஷன் ஆகிறேன். உள்ளுக்குள்ளே பறக்க பறக்க துடிக்கிறேன், பழக பழக பிடிக்கிறேன், பழைய ரணங்கள் மறக்கிறேன், தென் போகை வருகிறேன். பறக்க பறக்க பழக பழக பழைய ரணங்கள்.
காலத்தினால் செய்த நன்றி சிறிதேனும் சிறிதேனும் ஞாலத்தின் மான பெரிது. மனம் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீடு வாழ்வார். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
पानी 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 और तुम भी सानी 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 सानी। आजा
आज भी है पानी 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 और तू भी सानी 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 सानी। आजा
किस्मत होगी तेरी तूने ये बात न मानी।
Sunset का टाइम हो, ठंडी ठंडी रेत हो, let's go to party यार, मुझसे ना अब वेट हो। म्यूजिक चला दो, शुरू करो, पारी हो गई देर, बोतल पिला दो मुझको बस फिर यार, I don't care.
पानी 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 तुम भी सानी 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 आजा ओ the beach यार, फोटो मेरी खींच, किस्मत होगी तेरी कर तू नहीं अब न माने।
அச்சமில்லை அச்சமென்ப இல்லையே, பிச்சை வாங்கி உண்ணுவார் பெற்று விற்ற போவீரும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்ப இல்லையே.
சித்திரையில் பிறந்த பிள்ளை சிந்தனைகள் நிறைந்த பிள்ளை. வைகாசியில் பிறந்த பிள்ளை வையகத்தை ஆளும் பிள்ளை. ஆனி மாதம் பிறந்த பிள்ளை அறிவாளி ஆகும் பிள்ளை. ஆடி மாதம் பிறந்த பிள்ளை அரியனாக வந்த பிள்ளை. ஆவணியில் பிறந்த பிள்ளை அதிகாரி ஆகும் பிள்ளை. புரட்டாசியில் பிறந்த பிள்ளை திரட்டாத செல்வம் இல்லை. ஐப்பசியில் பிறந்த பிள்ளை அற்புதமாய் படிக்கும் பிள்ளை. கார்த்திகையில் பிறந்த பிள்ளை கணித மேதை ஆகும் பிள்ளை. மார்கழியில் பிறந்த பிள்ளை நேர்வழியில் செல்லும் பிள்ளை. தை மாதம் பிறந்த பிள்ளை தைரியம் நிறைந்த பிள்ளை. மாசி மாதம் பிறந்த பிள்ளை மாமேதை ஆகும் பிள்ளை. பங்குனியில் பிறந்த பிள்ளை பாரதமே போற்றும் பிள்ளை. எந்த மாதம் பிறந்தாலும் அது நல்ல மாதம் பிள்ளைகளே.
பாட்டு போடுவோம்டா, கவலைப்படாத ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, செல்ல பாட்டை போடுங்க. போடுறா.
மாமதுரை அன்னக்கொடி மாமதினி அன்னரெடி மருத மெச்சும் அன்னக்கொடி மாமதினி நல்ல அடி.
தருண் தன்சிகா, தருண் தன்சிகா, தருண் தன்சிகா இருக்கீங்களா? ரேவன், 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 ரேவன்.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு பெரிய பூட்டு எனக்கு உன்கிட்ட நான் திறந்து பார்த்த கள்ள சாவி இருக்கு. ஆட்டுக்கல்லு ஆட்டுக்கல்லு ஆட்டோர படிக்கல்லு ஏமாறு துவச்சு பாரு அசையாத கருங்கல்லு. மனச பறி கொடுத்தனே
என் பெயர் மனோரஞ்சன். நான் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். அதிகாரம் 40, கல்வி. குறள் 1. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பொருள்: கற்பதற்கு தகுதியான நூல்களை பிழை இல்லாமல் கற்க வேண்டும். கற்றபின் அதன் வழி நடக்க வேண்டும். குறள் 2. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. பொருள்: எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவர்.
அதை கேட்கத்தான் ஆசை. பூ பூக்கும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. பூவிரியும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. பூ பூக்கும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. பூவிரியும் ஓசை, அதை கேட்கத்தான் ஆசை. பட்சிகளின் குக்கு, பூச்சிகளின் ரிங், சங்கீதம் சொல்லித் தருமே தங்க பெண்ணே. பாலோடு சலங்கை பூட்டி கரையெல்லாம் வீணை மீட்டி நதி பாடும் பாடல் கேளாய் பட்டு பெண்ணே. பூமி ஒரு வீணை, இதை காற்றின் கைகள் மீட்டுது.